Hi friends, actually எனக்கு ஒரு டவுட் இருக்குது. லவ்வுக்கும் மேரேஜ்க்கும் கொஞ்சம் டிஃப்ரென்ஸ் இருக்குன்னு எல்லாம் சொல்றாங்க. அதை பத்தி கிளியரா கொஞ்சம் தெரிஞ்சுக்கணும்னா என் தெரிஞ்சுக்கணும்னு ஆசை இருக்குது. ஸோ அதை பத்தி என் ஃப்ரெண்டு கிட்ட ஒன்று கொஞ்சம் கேட்குறேன். ஹாய் அருஜா.
ஹாய்.
இது என் ஃப்ரெண்ட் அருஜா. ஸோ இவங்ககிட்டயே நான் கேட்குறேன். இப்போ அஹ், அரு
என்னடி டவுட் உனக்கு? எப்ப பார்த்தாலும் ஏதாச்சும் உனக்கு டவுட் தான். சரி, என்ன கேளு.
இப்போ புதுசா ஒரு டவுட் வந்திருக்குது.
என்ன
அது என்னன்னா, லவ்வுக்கும் மேரேஜ்க்கும் என்ன டிஃபரன்ஸ்? லவ் இருந்தாலே மேரேஜ் ஆகணுமா, இல்லைன்னா அப்படி ஏதாச்சும் இருக்குதா?
இந்த கொஸ்டின் நீ நிறைய பேர்கிட்ட கேட்டிருக்கியா?
கேட்டிருக்கேன். அவங்க எல்லாம் ஒரு ஒருத்தர் ஒரு ஒரு ஒன்னொன்னா சொல்றாங்க ஆன்சரு.
சோ ஆக்சுவலா நானும் இப்ப என்ன சொல்ல வரேன்னா, லவ் மேரேஜ் எல்லாருமே ஒவ்வொரு இதை சொல்லுவாங்க. இதுக்குன்னு இதுதான் டெஃபினிஷன் அப்படின்னு சொல்லிட்டு யாருமே எழுதுறது இல்லை. ஸோ ஒவ்வொருத்தவங்க ஒவ்வொரு ஆன்சர் தான் சொல்ல போறாங்க.
ம்ஹும்.
ஸோ நானும் எனக்கு என்ன தோணுதோ அதுதான் சொல்ல போறேன். இதை நீ அக்செப்ட் பண்ணிக்கிறியா இல்லையாங்கிறது எனக்கு தெரியல.
ஓகே. ஓகே.
ஆனாலும் ஒரு சின்னதா சொல்றேன். இப்போ லவ் பண்றதுக்கு மேரேஜ் வந்து தேவையில்லை.
ம். ஓகே.
ஓகேவா?
ஓகே.
அண்டர்ஸ்டாண்ட் ஆகுதா?
ம்.
லவ் பண்றதுக்கு மேரேஜ் தேவையில்லை.
ம்.
பட் மேரேஜ் பண்றதுக்கு லவ் ரொம்ப இம்பார்ட்டன்ட்.
ஓகே.
ஓகேவா?
ம்.
லவ் தான் ரொம்ப இம்பார்ட்டன்ட் அப்படின்னு சொல்றது என்னோட டிஷ். இது நான் சொல்ல வரேன். நீ நிறைய பேர்கிட்ட நிறைய சொல்லியிருப்பல, கேட்டு.
ஓகே. ஆமா, கேட்டிருக்கேன்.
ஸோ ஒவ்வொருத்தவங்க ஒவ்வொரு ஆன்சர் பண்ணிருப்பாங்க. ஸோ என்கிட்ட இருக்கிறது இந்த ஆன்சர்.
இப்போ லவ்வுக்கு, இப்போ லவ்வே வேணும்னு என்ன, இப்போ காசும் நம்மளுக்கு தேவை தானே. காசு இருந்துச்சுன்னா நமக்கு வாழலாம்ல நம்ம பார்ட்னர் கூட.
ஸோ நீ அதனால என்ன சொல்ல வர? லவ்ங்கிறது தேவையில்லை,
தேவை இல்லைன்னு இல்ல, லவ்வும் வேணும். ஆனா காசு இருந்துச்சுன்னா அது ச- எல்லாமே சமாளிச்சிடும்ல.
மணி இருந்தா லவ்வும் வந்துரும் சொல்ற.
ஆமா, அது ஒரு யா,
பட் லவ் இருந்து எந்த விதமான பெரிய யூஸும் இல்ல.
எக்ஸாக்ட்.
பட் மணி இருந்தா லவ் ஆட்டோமேட்டிக்கா வந்துரும்.
வந்துரும். ஆமா.
இப்போ நிறைய பேரை நீ பாத்திருப்ப. நான் அவங்க கிட்டயும் ரெண்டு பேர்கிட்ட, ஒரு பையன்கிட்டயும் நிறைய பணம் இருக்கும், பொண்ணுகிட்டயும் நிறைய பணம் இருக்கும். ஸோ ரெண்டு பேர்கிட்டயும் நிறைய பணம் இருக்கும். லைஃப் நல்லா சேர்த்து வச்சிருப்பாங்க, ஃபேமிலியில சேர்த்து வச்சிருப்பாங்க. இல்லைன்னா அவங்களே லவ் மேரேஜ் பண்ணிக்கிறாங்கன்னே வச்சுக்கோ, லைஃப் நல்லா தான் போய்கிட்டு இருக்கு.
ம்ஹும்.
ஓகேவா? பட் அவங்க கிட்ட அவ்வளவு அமௌண்ட் இருந்தும் ஒரு சிலருக்கு ஏன் டிவோர்ஸ் அப்படிங்கிற இடத்துக்கு போறாங்க?
லவ் இல்லாத.
நீ சொல்றதுனால தானே. நீ என்ன சொல்ற?
ம்.
அமௌண்ட் இருந்தா எந்த ப்ராப்ளமும் இல்லைன்னு சொல்ற. லவ் எல்லாமே ஆட்டோமேட்டிக்கா வந்துரும் சொல்ற.
ம்.
பட் இந்த இடத்துல மட்டும் ஏன் இந்த மாதிரி நடக்கு? ஸோ லவ் தான் ரொம்ப இம்பார்ட்டன்ட் அப்படின்னு சொல்றது.
ஓகே.
ஆக்சுவலா மணி வந்து இம்பார்ட்டன்ட் இல்ல அப்படின்னு நான் சொல்ல வந்தேன்.
ம்ஹும்.
ஸோ பணம் வந்து அத்தியாவசியம் தான், தேவைதான்.
ம்.
பட் உங்ககிட்ட நிறைய பணம் இருக்கு, உன்னை ஒருத்தவங்க மேரேஜ் பண்ணிக்க வராங்க அப்படின்னு அவங்க உன்னை லவ் பண்ணி உன் மேல இருக்கிற அன்புக்காக அவங்க உன்னை கல்யாணம் பண்ணிக்கிட்டாங்கன்னா உன்னோட லைஃப் நல்லா இருக்கும். பட் உங்ககிட்ட இவ்வளவு பணம் இருக்கு, ஸோ இந்த பணத்துக்காகவும் உங்ககிட்ட இருக்கிற பொருளுக்காகவும் பணத்துக்காக அவன் உன்னை ஏத்துக்கிட்டான் அப்படின்னு ஒரு நாள் தெரிஞ்சிச்சுன்னா உன்கிட்ட ஹாப்பினஸே இருக்காது.
ம். ஆமா.
சோ என்னை பொறுத்த வரைக்கும் லவ் தான் இம்பார்ட்டன்ட்.
ஓ.
ஸோ லவ் இருந்துச்சுன்னா எல்லாமே வரும்.
ஓகே.
ஸோ பணம் நம்ம சம்பாதிச்சுக்கலாம். அழகு இன்னைக்கு இருக்கும், நாளைக்கு இருக்காது. பணம் இன்னைக்கு இல்லைன்னா நாளைக்கு நம்ம சம்பாதிச்சுக்கலாம்.
சம்பாதிச்சு.
பட் லவ் எப்பவுமே first Time first time நீ ஒருத்தவங்களை மீட் பண்றனா அப்போ அவங்களுக்கும் உனக்கு எவ்வளவு லவ் இருக்கும், உன்னோட டேஸ் போக போக லவ் இன்க்ரீஸ் தான் ஆகணும், டிக்ரீஸ் ஆகக்கூடாது.
constant. ம்.
ஏதாவது ஒரு சுச்சுவேஷன்ல இது இல்ல அது இல்ல இந்த மாதிரி எதுனாலும் பட் அவங்க இருக்காங்க, அவங்களால நான் இருக்கேன் அப்படின்னு சொல்ற ஒரு லைஃப் இருந்துச்சுன்னா உன்னோட லைஃப் நல்லா இருக்கும். ஸோ லவ் தான் இம்பார்ட்டன்ட்.
ஓகே.
பணம் தேவைதான், அது போதுமானது, எவ்வளவு அதை நம்மளால அடைய முடியும். பட் பணத்தை வச்சு அன்பை அடைய முடியாது.
ம்ஹ்ம்.
That is my answer.
புரிஞ்சிச்சு. ஸோ உங்களுக்கும் இது தே அ ஒரு ஹெல்ப்ஃபுல்லா இருக்கும்னு நெனைக்கிறேன் இந்த வீடியோ.
So இந்த மாதிரி
வேற ஏதாச்சும் இருக்குதா இன்னும் சொல்றதுக்கு?
இன்னும் நிறைய இருக்கு. நெக்ஸ்ட் நெக்ஸ்ட் வீடியோல நம்ம வந்து டிஸ்கஸ் பண்ணிக்கலாம்.
ஸோ இதோட பார்ட் டூ இருக்குதுன்னு சொல்றாங்க. Wait and watch.
Thank you.